பதினொன்றாம் இடத்துக்கும் பன்னெண்டாம் இடத்துக்கு அதிபதியான சனி பகவான் உங்கள் ராசியில் அமர போகிறாருன்னா உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடன் இருப்பவர்களுடைய இயல்பான கேரக்டரை ஃபஸ்ட்டு காட்டி கொடுக்க போகிறார். இவ்வளவு நாளாக உங்களுக்கு மறைமுகமாக உங்களுக்கு தாக்கத்தை கொடுத்து உங்களுடன் இருந்த நபர்கள் யார் யார் உண்மையானவங்க, யார் யார் போலியானவங்கிறத காட்டி கொடுத்துருவார். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய முயற்சிக்கான விஷயத்தில் ஒரு வெற்றியை கொடுப்பார். நீங்கள் ஏன் முயற்சி எடுக்க மாட்டீங்க, நீ முயற்சி எடு, உனக்கு வெற்றி உண்டுங்கிறத கிரகங்கள் கொடுக்க போகுது. புதிய உறவுகள் மூலமாக உங்களுக்கு நன்மை கிடைக்கும். அவர்கள் மூலமாக அதிவிதமான லாபங்கள் சம்பாதிப்பீங்க. அப்போ நீங்கள் ஒரு புது புதிய இடத்துக்கு வேலைக்கு இடமாற்றம் அடைய போகிறீங்கிறத இதை வச்சு தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் பழைய இடத்துலேருந்து கஷ்டப்பட்ட காலம் போதும், நீ புதிய இடத்துல போய் வேலை பாரு, அதன் மூலமாக புதிய நட்புகள் கிடைக்கும், புதிய உறவுகள் கிடைக்கும். உங்களுக்கு உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் மாதிரி அவங்க உதவுவாங்க. ஸோ அதன் மூலமாக நீங்கள் மகிழ்ச்சியை சந் சந்திக்க வாய்ப்புண்டு.